மெதுவாக இயல்பு நிலைக்கு நம்ம திரும்பலாம் மாஸ்டர்ஸ். 3, 2, 1, 0. கைகளை மெதுவாக பிரித்து கண்கள் மேல் வச்சுக்கலாம். 3, 2, 1, 0. கைகளை மெதுவாக எடுத்துட்டு கண்ணிமைகளை மெதுவாக திறக்கலாம். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். அற்புதமான ஒரு தியானம். ஸோ தியானத்து மேலே நமக்கு ஒரு அந்த ஆர்வம் இருந்து கொண்டே இருக்க ஆத்மாவின் பலம் சிறப்பாக இருக்கும். அதோடைய வீரியம் நல்லா இருக்கும்போது அதோடைய முன்னேற்றம் தானாகவே நடக்கும். ஸோ இந்த ஆத்மாவை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவை எனர்ஜி. நல்லா நிறைய எனர்ஜிஸ் இருந்ததுன்னா அது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நமக்கு நல்லா எப்படி இம்யூனிட்டி பவர் இருக்குதோ அப்போ அது மாதிரி இதுக்கு வந்து எனர்ஜி நிறையா இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம நல்லா சாப்பிட்றோம்னு நினச்சிட்டு இருப்போம். அதுலேருந்து வரக்கூடிய எதிர்வினையை வந்து போராடி வச்சுருந்தா தானே இந்த உடம்பு நல்லா இருக்கும். இப்போ நமக்கு சுவாசிக்கிற காற்றுல கூட பிரச்சனை இருக்கலாம், சாப்பிட்ற உணவுல பிரச்சனை இருக்கலாம். ஏதோ ஒன்று கட்டுப்படுத்தாமல் அது உள்ளே போயிடுச்சுன்னா அதை வந்து இம்யூனிட்டி பவர் அடித்து தடுத்துரும் வெளியே.
அது மாதிரி நம்ம மைண்டில் வந்து எங்கேன்னு பார்க்கறது, போகிறது, வர்றது, இல்லை யாருன்னு சொன்னதுன்னு சொல்லி வந்து உட்காந்துச்சுன்னா அது நமக்கு தேவையா தேவையில்லையான்னு தெரியாது. அதை நம்ம தகர்த்து வெளியே தள்ளணும் அப்படின்னா இந்த தியானங்கிற விஷயம் அந்த ஆற்றல் எடுத்துகிட்டு வருது. ஸோ இந்த மைண்ட் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், இல்லை நல்லா உயர்வாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இந்த சூத்திரங்கள் சொல்லி கொண்டு வருது. இந்த 4 சூத்திரம் வந்து மைண்டு வந்து உயர்வு நிலை அடையிறதுக்கு தேவையான தகவலை கொடுத்துட்டே வராங்க. ஸோ நேற்று பார்த்தோம், அந்த மைண்டு வந்து ஒன்றா இருக்கணும், ஒன்றாக வர வேண்டும், விழிப்புணர்வாக ஒரு நேரத்தில் விழிப்புணர்வாக இருக்கும், இல்லைன்னா விட்னஸ்க்கு வரணும். ஸோ விழிப்புணர்வாக இருந்தால் டுவாலிட்டி மாதிரி நல்லது கெட்டது அப்படின்றத பார்த்து அது விழிப்புணர்வு இருக்கும், கான்சியஸ்னஸ். ஸோ அப்போ வந்து விட்னஸ் என்ன பண்ணணுன்னாக்கா அப்படியே பார்த்துக்கணும். ஸோ இது மைண்டு டெவலப்மெண்ட்டுக்கு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மைண்டு வந்து சித்தா, மைண்ட் மீன்ஸ் சித்தா, அந்தர, சித்தா அந்தரனாக்க அதர் டிஃப்ரென்ஸ், அதாவது மாறுபட்ட விஷயங்கள் சொன்னோம். சித்தா அந்தர தர்ஷய பார்ப்பது, தர்ஷயனா பார்ப்பது. புத்தி புத்தே, புத்தி புத்தேனாக்க நம்மளுடைய அறிவு தான் சொல்கிறாங்க. அறிவு, பிறருடைய அறிவு. புத்தின்றது நமக்கு புத்தி, புத்தே அப்படின்னாக்க அந்த புத்தி வந்து நம்மளுது இல்லாததா சொல்கிறாங்க. புத்தி நம்மளோடது, நம்மளோட புத்தி இல்லாதது புத்தி.
அதிபிரசங்க. அதிபிரசங்கன்னா நான் சொல்கிறேன், அதிபிரசங்கன்னா இணைந்து நம்மளுடைய புத்தி, நம்மளோட புத்தி இல்லை அப்படின்னா அது பிறருடைய அறிவு. நம்ம அறிவும் பிறரோட அறிவும் ஒன்றாக சம்ருத்தினா இணைந்து வேலை செய்யுது. சம்காரா அப்படின்னாக்க சம்ஸ்காராங்கிறது வேற, சம்காரா இது என்னன்னாக்க ரெண்டு மிக்ஸ் ஆகிறது. நம்ம புத்தியும் நம்ம பிறருடைய புத்தியும் ஒன்றா மிக்ஸ் ஆகிறது. நமக்கு வந்து இந்த மைண்டு டெவலப்மெண்ட்டுக்கு குழப்பத்தை தான் தருகிறது அப்படிங்கிறார். ஸோ மைண்ட் வந்து கன்ஃபியூஸ்டாகிறதுக்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒன்று தோணும், நம்ம தோன்றதை வச்சுட்டு பேசாமல் இருக்கிறது இல்லை, இன்னொருத்தருடைய மைண்டு நமக்குள்ளே சேரும்போது அது வளர்ச்சிக்கு போகாமல் குழப்பத்தை கொண்டு வந்து தருகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறார் இந்த சூத்திரத்தில். அப்போ நம்ம சோல் டெவலப்மெண்ட் ஆகணும், நம்ம சோல் லிபரேட் ஆகணும், விடுதலை பெறணும்னா நாம் நாமளாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம மற்றவர்களுடைய பிறருடைய புத்தி நமக்குள்ளே வந்து கலக்கும் போது என்ன ஆகுது, அந்த தேக்கம் நின்று போயிடுது. மைண்டு வந்து தொடர்ச்சியாகவே போய்கொண்டிருக்கு. மைண்டு சித்தா வந்து விருத்தி ஆகிறது, சித்த விருத்தி ஆயிக்கொண்டே இருக்குது. சித்த விருத்தி வந்து ஆயிக்கொண்டே இருக்குது, எண்ட்லெஸ், முடிவில்லாமல் போய்கிட்டே இருக்குது. நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும்னு பார்த்தா அது முடிவில்லாமல் போயிட்டே இருக்குது. ஸோ அதான் யோகிகள், அதாவது யோகிகள்னாக்க நம்மளை தியானிகள் என்ன பண்ணுவாங்க, பியூர் கான்சியஸ்னஸ். பியூர் கான்சியஸ்னாக்கா புருஷானா யாருன்னா அவங்களுக்குள்ள இன்னர், அவங்க இன்னர் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. வெளியேருந்து வர அறிவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. உள்ளேருந்து என்ன சொல்லுதோ அதை செய்வதே யோகி. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம இன்ட்யூஷனை கவனிச்சிட்ருக்கோம். தியானத்தில் இருக்க இருக்க நம்ம வெளியில் இருக்கிற விஷயங்கள் நமக்குள்ளே வந்து கலக்காது. நாம் நாமளாகவே எப்போவுமே இருந்துட்டு இருப்போம். அதனால நமக்கு வந்து இந்த ஆத்மா வந்து பலம் பெற்று மேலே போகுது. மேலே போகுதுன்னா ஹையராக நகர்ந்துட்டுருக்கு.
ஸோ இந்த மைண்டு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு 4 சூத்திரத்தில் இந்த விஷயம் என்ன சொல்கிறாங்கனாக்க, உனக்குள்ள என்ன சொல்லுதோ அதை செய் அப்படின்ட்டு. ஸோ நமக்குள்ளே என்ன சொல்லுதோ அதை நம்ம பார்த்து செஞ்சுட்டு போனாலே நமக்கு இந்த முன்னேற்றம் இருக்கும், இல்லைன்னா குழப்பத்தில் தான் இருக்கும் அப்படின்னு இந்த சூத்திரத்தில் அவர் சொல்கிறார். நம்ம இதில் வரக்கூடிய ஒரு ஒரு சூத்திரம் நமக்கு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நிறைய பேசிக்கிட்டே வரத்துக்கு ஒரு முடிவு சொல்கிற மாதிரி. நமக்கு இங்கே நிறைய ஆன்மீக சத்சங்கங்களுக்கு தகவல்கள் போயிட்டு வருது இல்லையா? அதில் நமக்கு வந்து எதுக்காக அந்த அத்தையும் தேடணும் கேட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர மாதிரியே சொல்லிக்கிட்டு வர்றாரு இந்த கைவல்யத்தில். ஸோ அப்போ வந்து மைண்டு டெவலப்மெண்ட்டுக்கு மைண்டு தானாக முன்னுக்கு வரணுங்கிறதுக்கு இந்த 4 சூத்திரம் பேசப்படுது. ஸோ அதுக்குன்னு எது யோசிக்க தெரியாது, மைண்டுக்குன்னு எதுவுமே தெரியாது. ஒன்று உள்ளே இருந்து வர செய்தியை வச்சு நகர்ந்துட்டு போவோம், இல்லை வெளியே இருந்து வர செய்தி வச்சு நடந்துட்டு போவோம். நம்ம உள்ளே இருந்து வரக்கூடிய விஷயத்தை வச்சு நடந்து போகணும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்மளும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாஸ்டர்ஸ் இந்த இடத்துல வந்து உள்ளே சொல்கிறத கேட்கணும்னா நம்ம சுவாசத்தை தானே கவனிக்கணும். சுவாசத்தை கவனிக்க கவனிக்க தானே நம்ம உள்ளே இருக்கிறத கேட்க முடியும். ஸோ அதுக்கு கண்களை மூடிக்கொண்டு இயல்பாக சுவாசத்தை கவனிக்கும் போது உள்ளே சொல்வதை கவனிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பயணத்தில் வந்து நம்மளை நாம் கவனிக்கணும், நம்மளுடைய சுயம் என்ன பேசி கொண்டிருக்கிறதோ அதை கேட்கணும். நம்ம உள்முகமாக கவனத்தை திருப்புறோம் இல்லையா, தாரணை. தாரணைனாக்க concentrate on that thought, which thought. நமக்குள்ளே போன பிறகு அங்கே இருக்கிற விஷயத்து மேலே கவனம். ஸோ அதை கவனிக்க கவனிக்க நமக்கு என்ன நடக்கும்? தியானம் நன்றாக போய்கொண்டிருக்கும். தியானம் நன்றாக போய்கொண்டிருந்தால் நமக்கு என்ன வரும்? ஒரு பேலன்ஸ் ஸ்டேட் வரும், சமாதி. தாரணை தியான சமாதி, தாரணை தியான சமாதி. ஸோ சமயம் சிறப்பாக நடந்துகிட்டே இருக்கணும். அது நடக்க நடக்கத்தான் நமக்கு கைவல்யம் வரும்.
ஸோ மாஸ்டர்ஸ் நல்லா இந்த தியானத்தை சிறப்பாக செஞ்சிட்ருக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கும் சிறப்பாக அந்த அட்டவணையில் போயிட்டுருக்கு. டைமிங் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பேலன்ஸ் பண்ணிவிட்டு இதில் இணைஞ்சிக்கிற மாதிரி தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. இதுக்கு கூடுதலாக வேறு நமக்கு சிவராத்திரி அன்னைக்கு ஒரு நல்ல எனர்ஜியான ஹெர்ப்ஸ் மூலிகைகளையும் அந்த ஒரு ஆற்றல்லே நம்மளுடைய தியானம் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து பிளான் பண்ணிவிட்டு உங்களுடைய வருகையை கொஞ்சம் முன்பதிவு செய்யுங்க. உங்களுக்கு தேவையான சேவையை செய்ய ஏதுவாக இருக்கும். ஸோ நம்மளால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் வருகையை பதிவிடும்போது அது நல்லா ஒரு துரிதமாக நல்லா ஒரு தெளிவாக செய்ய முடியும். அதுக்கு நீங்கள் ஒரு உதவி புரியுங்க. ஸோ அந்த ஆற்றலை நல்லா அந்த நம்ம தியானம் செய்கிற இடத்த நல்ல ஒரு நறுமணமாக மாற்றுறதுக்கு அந்த வேலை செய்கிறோம். நறுமணங்கிறது எனர்ஜி லெவலை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த எனர்ஜி லெவல், அந்த ஆறா லெவலை அங்கே இம்ப்ரூவ் பண்ணி வச்சுருந்தோம்னா அதுக்குள்ளே போய் தியானம் பண்ணோம்னா உடனே கனெக்டிவிட்டி. ஸோ நம்ம சுயத்தை தூண்டி விட்டுடும். சுவாசம் வழியாக போகக்கூடிய அந்த நறுமணம், காது வழியாக போகிற மெசேஜு, கண்ணு வழியாக பார்த்துட்டு போகிற ஒரு செய்தி, இதோட சுவாசத்தோடு கலந்து போகிறது சீக்கிரம் வேலை செய்யும். அதனால தியானம் செய்யும் போது நல்ல அரோமா வர மாதிரி நம்ம அறையை ரெடி பண்ணிக்கிட்டு உக்காந்தோம்னா சுவாசத்தோடு கலந்துட்டு அந்த அரோமா உள்ளே போச்சுன்னா தியானம் வந்து சூப்பராக நின்றுடும். நல்லா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு பின்னாக்க போகும். ஸோ அப்போ வந்து அது வந்து நல்ல மூலிகைகள் போது இந்த ஒவ்வொரு சக்கராக்கும் தேவையான ஸ்டிமுலேஷன், பிளாக்கேஜ் இருந்ததுனாக்க அதை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நல்லா அற்புதமாக ஆக்டிவேட் பண்ணும். So activating, healing and cleansing அதில் நடக்குது.
அதுக்கு சரியான ஒரு முறையில் செய்யும் போது தான் அது நல்லா கிடைக்கும். அதுக்காக அன்னைக்கு சிறப்பாக செய்கிறாங்க மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய ஆற்றலை மேம்படுத்தி கொள்ளலாம். ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். நல்ல ஒரு ஆற்றல் நமக்குள்ளே இருக்கிற வாசி புரிதலோடு பயணிக்குது இந்த நேரம். அதனால் அந்த எனர்ஜியை பெற்றுக்கொண்ட அந்த ஒரு உற்சாகத்தோடு நம்ம வந்து பயணிப்போம். இன்னைக்கு யோக நித்ரா இருக்குது அடுத்தது. ஸோ அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நல்லா சுகமாக படுத்துக்கொண்டு தியானம் செய்கிறது மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாடி நல்லா ரிலாக்ஸ்டாக விட்டுட்டு பண்ணுறோம். அப்போ நல்லா தியானம் உங்களுக்கு கைகூடி உங்கள் சுயத்தை நல்லா மேம்படுத்தும். இன்ட்யூஷன் நல்லா வேலை செய்யும். ஓகே மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கண்களை மூடி சுவாசத்தோடு அமர்ந்துருங்க. கேசரி முத்திரையை பயன்படுத்திக்கோங்க.